அவனுக்கு பேலன்ஸ் ஷீட் அவனை நம்ம என்ன சொல்ல முடியும் அவனுக்கு இது பேலன்ஸ் ஷீட் தான் தீரணும் அவன் கணக்கு மூவாயிரம் குழந்தைகளை உடனே மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் வந்து மூடு நானு ஐயா ஐயா ரெண்டு திங்களாய் அங்கெல்லாம் அங்கமெல்லாம் நொந்து பெற்ற குழந்தைகள் இந்த மக்கள் என்ன பண்றாங்க அவ்வளவு சொத்து சுகத்தி விட்டு கிடைச்ச பைய கடை தூக்கிட்டு திருவாரூர் பார்க்க நடக்கிறான் அப்ப மரண பயம் வந்தால் இவர்களுக்கு சொத்து சுகம் பணங்கள் ஆசையில பாத்தீங்களா மனுஷன் ஓடுறான் ஐயா ஒரு உண்மையை நான் சொல்லித்தான் தரணும் அந்த வழியிலே ஒரு இஸ்லாமிய ஊர் மட்டும்தான் மொத்தமா அரிசியை பிரித்து குஸ்கா செஞ்சு வர்றவனுக்கெல்லாம் சோறு போட்டாங்க அவங்க நான் இஸ்லாமியர்னு பார்க்கல அவர்களுக்கு அன்பை போதித்தாரே சொல்லலாக அலகி வசலம் அதன் வழியிலே அவர்கள் உறுதியாக நிற்கிறார்கள் எனக்கு மனசுல நம்ம ஆட்கள் இருந்தான் சோறு இல்லையா அவனுக்கு அந்த எண்ணம் வருது பார்த்தீங்களா என்னையும் கூட்டு சாப்பிட சொன்னாங்க என்ன நான் ஐயா நீங்க வாங்க சாப்பிட்டேன் அங்க ஒரு பெண் குழந்தை து நான் கேட்டேன் கூட்டு போய் கலெக்டர் சொல்றாரு முறைப்படி நீங்க பிடிஷன் போட்ட அப்பந்தாய் ஒரு தாய் என்ன பண்ணிருக்காயா குழந்தைய ஒரு குழந்தை இடுப்புல வச்சிருக்கா ஒரு குழந்தை கையில பிடிச்சிட்டே இழுத்துட்டு ஓடுறா கடல் வருதுன்னு ஒரு குழந்தை பின்னால தனியா வருது பார்த்தவனுக்கு என்ன தோணிடுச்சுன்னா பாரு இந்த பொம்பளை பிள்ளை ரெண்டையும் காப்பாத்துறா ஒரு பிள்ளை பின்னாலே ஓடி வருதுன்னு அந்த கடைசியில வந்த பிள்ளை கடல் கொண்டு போயிடுது இந்த அம்மா ஊருக்குள்ள வந்து சொல்லுது அந்த கடல்ல போன பிள்ளை தாயா என் பிள்ளை இது என் ஃப்ரெண்டு பிள்ள என்ன நம்பி ஒப்படைச்சிட்டா அதை காப்பாத்தன இது தாயாலதாயம் ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அவன் ஏன் சுனாமியை கொண்டு வர்றான் கடவுள் எப்பொழுதெல்லாம் மனிதர்கள் அத்துமீறுகிறார்களோ அற்றோலியம் செய்கிறவர்களாக மாறுகிறார்களோ எப்பொழுது ஆண்டவன் இல்லை என்று கருதி நான் தான் பெரியவன் என்று கருதுகிறார்களோ அப்பொழுது ஆண்டவன் நான் இருக்கிறேன் அதானே ஜப்பான் ஜப்பான் நினைத்தால் உலகத்தில் எதையும் சாதிக்கும் நான் ஒரே நாள் அடிச்சான மறந்துடாதீங்க ஒரு உண்மை இருக்கு நம்ம கிழவங்க மாதிரி அங்கே கிழவங்க என்ன பண்ணிருக்கான் கல் நட்டு வச்சிருக்கான் இந்த இல்லைக்கு அந்த பிறகு வீடு கட்டாத இந்த எல்லையிலிருந்து இவ்வளவு தூரம் தள்ளி எந்த நேரமும் கடல் கொந்தளி பேர் பண்ண கண்டுபிடிச்சி எழுதி எழுதியிருக்கான் இவனுதான் அவனை முட்டா பேங்க ஜப்பான் இப்பவும் சொல்றான் தப்பு பண்ணிட்டான் பெரியவங்க எழுதி வச்சிருக்காங்க ஒட்டுமொத்த ஜப்பான் இப்ப அணு உலையெல்லாம் எரியுது இல்லையா ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க மனிதன் இறைவனை வென்று விடலாம்னு அவன் அனுமதிக்கணும் உங்கள் ஒவ்வொரு வெற்றியும் கடவுள் அனுமதிக்கிறார் நீங்க அவனுக்கு நன்றி சொல்லணும் சல்லலாக லைவசலன் சொல்றார் நபிகள் நாயகம் மலஜலம் ஒழுங்காக கழிந்தால் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க